அப்பா தேங்காய் எரியுதே.
பாருங்கள், நம்ம வீட்டில் அப்படியே தேங்காய் சுட்டுட்ருக்காங்க. அப்படியே தேங்காய் சுட்டு விநாயகர் குண்டையை வச்சு சாமி கும்பிட்டு இப்போ வர போகிறாங்க. நம்ம வீடுங்க, நாமக்கல் மாவட்டம் வெப்படையிலைங்க. அப்படியே முன்னாடி பாருங்கள், நம்ம ஆட்டோ அப்படியே நிற்கிது.
வெடிச்சிச்சு. அது இல்லை, நல்லா வெடிச்சிச்சு. ஒன்றும் வெடிச்சிருச்சு பாப்பா.
எரிக்கு.
பாருங்கள், பார்த்து கரெக்டாக சுடுங்க, குச்சி உடச்சிக்க போகுது. பார்த்துங்க, கரெக்டாக சுடுங்க.
உனக்கு தான் குச்சி உடைய போது மம்மி நேரத்துல.
பார்த்துங்க, குச்சி உடஞ்சிட போகுது. அப்படியே கொஞ்சம் இங்கே மூஞ்சி பக்கம் மூஞ்சி காமிங்க. அப்படியே தேங்காவையும் அப்படியே காமிங்க.
தேங்காய் இது போய் பார்த்து.
இங்கே அப்படியே மூஞ்சி காமிங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, மூஞ்சி பாருங்க.
எடுத்துட்டு ஓடிடு.
இங்கே பாருங்க, மூஞ்சி காமிங்க.
ஆ, என் தேங்காய் வச்சுடுவேன்.
இங்கே பாருங்க, மூ பாருங்க. இப்போ தேங்காய் சுட்டுட்ருக்காங்க. இன்னும் ஒன் நேரத்தில் தேங்காய் வெந்துருங்க.
எனக்கு வெந்தே போச்சு அது.
ஒரே பக்கமா கட்டாத கவி.
நான் சுத்தி
அப்படியே நம்ம பிள்ளையாருக்கு எடுத்துகிட்டு போய் வச்சு உடச்சி சாமி கும்பிட்டு பிரசாதம் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு
இதாயிட்டு. பிரசாதம் பிரசாதம்னு சொல்ல தெரியல, பிரசாதம்.
அப்படியே வருவோங்க. அப்படியே கொஞ்சம் மூஞ்சி காமிங்க. இங்கே பாருங்க
கம்முன்னு கடை.
சுஜி, இங்கே பாருங்க சுஜி, சுஜி,
உன்னை டீ குடிக்கிறதுக்கு யாரோ கூப்பிட்டாங்களாட்டிருக்கு, போ நீ.
சுஜி.
எந்திருக்குமா?
ஆ, தேங்காய் எரியுதே. அம்மா, தேங்காய் எரியுதுமா? எந்த வெடிப்பு புதுசா? மம்மி, அவங்களுக்கு அப்படிதான் வெந்தோடனே வாசனை வந்துச்சு.
எல்லாம் நம்ம இது இது இது.